Leoni talkies நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்ம ஒவ்வொரு தடவையும் பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்த்தா உண்மையிலே நம்ம ஜனநாயக நாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா, இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்ற கலக்கத்தில் எல்லாரும் இருக்கோம். இந்திய நாட்டினுடைய அடிப்படை உரிமைகள், மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை அப்படின்னு பல உரிமைகள் இருக்குது. அடிப்படை ஜீவாதார உரிமைகள்னு பேர். அதில் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு உரிமை வாக்குரிமை தான். நம்ம வாக்களித்து நமக்கு வேண்டிய தலைவர்களை இந்த நாட்டுக்கு தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு அந்த வாக்குரிமைக்கு ஆபத்து வர்ற நிலைமையில மோடியினுடைய அரசு ஒரு கேவலமான கேடுகட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு அது ஆதாரபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக, புள்ளி விவரத்தோடு அந்த கேடுகட்ட செயல் இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு அது எங்கே தொடங்குனது அப்படின்னு சொன்னால், பீகார் மாநிலத்தில் SIR என்ற பேரில், அதாவது வாக்களிக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையம் நடத்தி இருக்கக்கூடிய வாக்காளர் திருத்த பட்டியல் திருத்தும் பணி, அந்த திருத்தும் பணியில் நடந்த கோளாறுகள் பீகாரில் முதல்ல தொடங்கி 85 லட்சம் வாக்காளர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு. தேவையில்லாதவர்களுடைய வாக்கு அதில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதில் என்னன்னா, ஒரு மாட்டு தொழுவத்தினுடைய முகவரியில் 840 பேருடைய வாக்கு சேர்க்கப்பட்டிருக்கு. அது ஒரு மாட்டு கொட்டாய். அந்த மாட்டு கொட்டாய் முகவரியில் 840 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இது எப்படி நடந்தது, ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிறத தீவிரமாக ஆய்வு பண்ணி நம்ம எதிர்க்கட்சி தலைவர், ஒன்றிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் சொல்லி எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த பீகாரில் தான் இப்போ தேர்தல் ஒரு கட்டத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இது எப்படி நியாயமாக நடக்குமா, அதில் வரக்கூடிய முடிவுகள் நியாயமாக இருக்குமான்னு மக்கள்லாம் திகைச்சு போயிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நேற்று நம்ம மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வாக்காளர்களுடைய குளறுபடியை பற்றி பேசும் பொழுது அங்கே நடந்ததில் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 5.2 லட்சம் அதில் வாக்காளர்கள் குளறுபடி நடந்திருக்கு, சேர்த்திருக்காங்க, நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக அவர் நிரூபித்து காட்டுறார். அதில் இப்போ இறுதியாக எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னா, 8 வாக்குக்கு ஒரு வாக்கு போலி வாக்கு. அதாவது 8 பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அதில் 1 வந்து போலி வாக்கு. அப்படின்னா கோடிக்கணக்கான 2.5 கோடி மக்கள் வாக்களித்த இடத்துல எவ்வளோ பேர் வந்து போலியாக வந்து வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசே வந்து போலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. அதில் என்ன ஒரு பெரிய காமெடினா, பிரேசில் நாட்டு மாடல் அழகி, அவங்க பேர் லாரிசா, அந்த அம்மாவோட புகைப்படத்தில் அதில் என்னென்ன பேரில் வாக்களிச்சிருக்காங்கன்னா, சீமா, ஸ்வீட்டி, ராஷ்மி, வில்மா, சமிதா அப்படின்னு 20 பேரில் பிரேசில் நாட்டோட ஒரு மாடல் அழகி ஹரியானாவில் வாக்களிச்சிருக்காங்கன்னா, அவங்க பேரில் வாக்களிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ ஒரு கேவலம் பாருங்க. இது மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல் இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் நடந்ததே இல்லை. அதை பூரா வந்து ராகுல் காந்தி பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்னு ஒரு ஸ்மார்ட் போர்டு வச்சு எந்தெந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் போலி வாக்காளர்கள் சேர்த்துருக்காங்க, எப்படி அதை வாக்களித்து இன்னைக்கு ஹரியானா கவர்மெண்ட்டு எப்படி போலித்தனமாக இன்னைக்கு ஆட்சியில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்கன்றத தெளிவாக அவர் சொல்கிறாரு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்? தேர்தல் ஆணையம். இன்னொன்று ஒன்றிய பிரதமர் ஐயா நரேந்திர தாஸ் மோடி. 2 பேருமே இதுக்கு எந்த விதமான பதிலும் இது வரைக்கும் சொல்லாமல் இருக்காங்கன்னா, இது வந்து மக்களை வந்து ரொம்ப ஜனநாயக நாட்டினுடைய மிக கேவலமான ஒரு நடவடிக்கை. இந்த நேரத்தில் தான் தமிழ்நாட்டில் தீவிர வாக்காளர் திருத்தும் பணி SIR அப்படிங்கிறத நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கியிருக்காங்க. இத்தனை மாநிலங்களில் நடந்த குளறுபடி நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி இதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும், இந்த வாக்காளர் திருத்தும் பணி இப்போதைக்கு நடக்கக்கூடாது, ஒரு மாதத்தில் வந்து அதை எப்படி நடத்தி முடிப்பீங்க அப்படின்ற கேள்வியை இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கி கேட்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டை சேர்ந்த பாரதிய ஜனதாவினுடைய தலைவர்கள் இதுக்கு முட்டு கொடுத்து இதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இதுவரைக்கும் நடந்த மாநிலங்களில் நடந்த குளறுபடிக்கு இதுவரைக்கும் யாரும் எந்த பதிலும் சொல்லலை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள். இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக இந்த கொடுமைக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்து இதில் நடக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்கறது மாதிரி ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு அரசியல் நிகழ்வு இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. இந்த வாக்கு திருட்டை நம்ம முகமூடியை கிழித்து காட்டணும். இதுக்கு உடனடியாக தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி எப்படி பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் செஞ்சு இந்த குளறுபடிகளை எல்லாம் மெய்ப்பித்து காட்டினாரோ அதே மாதிரி தேர்தல் ஆணையமும் இது இல்லை அப்படிங்கிறத நிரூபித்து காட்டணும். அதுக்கு தயாரா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் நான் கேட்குறேன்.
இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு பெத்த தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுடைய கண்களையெல்லாம் பிடுங்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு அழகான சித்திரத்தை வாங்கி கொடுத்து இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கொடுமை எவ்வளோ தூரத்திற்கு வேதனையானதோ அதைத்தான் இன்றைக்கி ஒன்றிய பிரதமர் பாரதிய ஜனதா கட்சியும் செஞ்சிட்ருக்கு. இது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பி இன்னைக்கு அந்த எஸ்ஐஆரை உடனடியாக நிறுத்தணும். அதை வந்து பிற்காலத்தில் நல்ல டைம் எடுத்து மக்களுக்கு நல்ல நேரம் கொடுத்து ஒரு 6 மாதம் நடக்க வேண்டிய ஒரு பணியை ஒரே மாதத்தில் முடிக்கணும்னு எதுக்காக இன்னைக்கு தீவிரம் காட்டுறாங்கன்னா, இதே வாக்கு திருட்டு வேலையை தமிழ்நாட்டில் செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க முயற்சி செய்கிறாங்க. இதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எனது வாக்குச்சாவடி எனக்குத்தான், எனது வாக்குரிமை எனக்குத்தான் அப்படிங்கிறதுல ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள நமது தமிழக முதல்வர் எடுத்திருக்கும் முயற்சிக்கு நாம் எல்லாம் கை கொடுக்க வேண்டும்.